ஓம் சரவணபவாய.
ஓம் முருகா சரணம். முருகனின் அருள்நிலை. யாமிருக்க பயம் ஏன்? கிடைக்குமா என கேட்காதே, கிடைக்கும் என நம்பு. நடக்குமா என கேட்காதே, நடக்கும் என நம்பு. முடியுமா என கேட்காதே, முடியும் என நம்பு. நாம் திருச்செந்தூர் முருகன் இருக்க நம்மளுக்கு என்ன பயம்? கலியுக வரதன் அப்பன் முருகன் அனைத்தும் நமக்கு அளிப்பார். ஓம் முருகா சரணம். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா, வீரவேல் முருகனுக்கு அரோகரா, சக்திவேல் முருகனுக்கு அரோகரா, பொன்னைய சிவசக்தி பாலனுக்கு அரோகரா, ஆறுபடை அழகனுக்கு அரோகரா. எங்களை ஆளும் கலியுக வரதன் மண்ணாளும் மைந்தன் வடபழனி வள்ளலுக்கும் பழனி ஆண்டவனுக்கும் அரோகரா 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 அரோகரா. சிந்தனை துளிகள் பற்றி பார்க்கலாம். வாழ்க்கையில் மகிழ்ச்சியாக இருப்பவர்கள் அனைவரும் சிறப்பானதை பெற்றவர்கள் அல்ல, பெற்றதை சிறப்பாக அமைத்து கொண்டவர்கள். நீங்கள் வாழும் வீட்டில் எத்தனை வசதி இருக்கிறது என்பதை விட எவ்வளவு மகிழ்ச்சியாக இருக்கிறீர்கள் என்பதே முக்கியம். நேற்று எப்படி வாழ்ந்தோம், நாளை எப்படி வாழப் போகிறோம் என நினைத்து கவலைப்படுவதை விட்டுவிட்டு இன்று இந்த நொடியை மகிழ்ச்சியாக நகர்த்தினால் நீங்கள் கொடுத்து வைத்தவர்கள் என்று இந்த இந்திய நாள் இனிய நாள் சிந்தனை துளிகளாக பதிவு செய்கின்றோம். நாம் நல்லதே நினைப்போம், நல்லதே நடக்கும். இறையருள் எப்போதும் துணையாக இருக்கும். வாழ்க வளமுடன். சிந்தனை துளிகள். சூழலை நம்புங்கள். பிரயோகப்படுத்தும் வார்த்தைகளில் கவனமாயிருங்கள். நம்பிக்கை வையுங்கள். இல்லையெனில் எதுவும் இல்லை என்ற நிலைக்கு வராதீர்கள். யாரை நம்பியும் இங்கு நாம் பிறக்கவில்லை. நமக்கு நாம் தான் இறுதி வரை வருவோம் என்ற ஒன்றை மட்டும் நினைவில் வைத்திருங்கள். எந்த துன்பமாக இருந்தாலும் அதுவும் நம்முடன் இருந்துவிடப் போவதில்லை. அதனால் நாம் வாழும் வாழ்க்கையை கடப்பதற்கு நாம் எளிமையாக வாழலாம். வாழ்க வளமுடன். இன்றைய சிந்தனை துளிகள்.
உங்களை பற்றி அதிகம் தெரியாமலேயே உங்களிடம் பழகுபவரை விட உங்கள் குறைகள் தெரிந்த பின்பும் உங்களிடம் தொடர்ந்து பழகுபவரே சிறந்த நண்பர். சாதனையில் கை கோர்ப்பவரை விட சோதனை காலங்களில் உங்களை கைப்பிடிப்பவரே உண்மையானவர்கள். அவர்களை இழந்து விடாதீர்கள். தவிக்கும் போது துடுப்பை தராதவர்கள் கரை சேர்ந்த பின் கப்பலை அனுப்பி என்ன பயன்? அதனால் நாம் கடந்து செல்லும் பாதையில் சிறந்த மனிதர்களாக நமக்கு வழி நடத்துபவர்களே நம் வாழ்நாளில் சிறந்த சாதனையாளர்களாவார்கள். வாழ்க வளமுடன். சிந்தனை துளிகள். அசதி அசதி என உறங்க ஆரம்பித்தால் வாழ்க்கை முழுவதும் அசதியால் உறங்கிக் கொண்டே இருக்க வேண்டியதுதான். அசதியே அசைந்து போகும் அளவிற்கு எழ பழகுங்கள். வாழ்க்கை முழுக்க சிரமப்படாமல் இருக்க அது உதவும். ஓய்வெடுக்கும் எறும்பை பார்க்க இயலாது. இல்லாத வயிற்றுக்கும் சுறுசுறுப்போடு இரை தேடிக்கொண்டே இருக்கும். தன் எடையை விட கூடுதலாக சுமையை சுமக்கும். அதனால் நாம் சுறுசுறுப்பாக இருந்தால் ஆரோக்கியத்துடன் வாழலாம், ஆயுள் நீண்டி வாழலாம். ஓம் முருகா சரணம். வாழ்க வளமுடன்.
ராஜகுல திலக ஈரேழு பதினான்கு லோகத்தின் அதிபதி நாடாளும் நாயகன் அழகன் புகழன் ஆனந்த சித்தன் திருவோத்தூர் பதிகாவலன் திருவோர்க்கு அடியார்க்கு காதலன் அரண்முதோன் திருவோத்தூர் தேவ சேனாதிபதி குமரன் பரியேறி சூரபத்மனை வதம் செய்ய வரார் வரார்.